கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யோபு எழுதின புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்படியானால் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை அவராலே செய்ய முடியும். அத்தனை வல்லமை மிகுந்த தேவன்தான் நம்முடைய தேவன். யோபு தன்னுடைய வாழ்விலே அவர் இதை அனுபவித்திருக்கிறார். ஆகவே தான் சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஹல்லேலூயா. தேவன் யார் யாருடைய வாழ்விலே என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறாரோ அவைகளை தேவன் குறித்த நேரத்தில் குறித்த விதமாக அவர் செய்து முடிக்கிற தேவனாக இருக்கிறார். அதற்கு விரோதமாக ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்திலே அவருடைய வல்லமையை குறித்து நாம் பார்க்கிறோம். நான்காம் வசனம் சொல்லுகிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவன் சாதாரணமான அதிசயங்களை அல்ல, பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவன் ஒருவராய் அவருக்கு பெரிய அதிசயம் செய்வதற்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. தன்னந்தனியாகவே அவருடைய வல்லமையினாலே அந்த பெரிய அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வளவு பெரிய வல்லமையுள்ள தேவன் தான் நம்முடைய தேவன். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பல காரியங்களுக்காக நாம் கவலைப்பட்டு கலங்கலாம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாம் விசுவாசித்து இன்னும் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அமர்ந்திருப்போம். இன்னும் அவரை நெருங்குவோம், இன்னும் அவரை கூப்பிடுவோம். நிச்சயமாகவே தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்றும் எங்களுடைய எல்லா காரியங்களையும் செய்ய நீர் வல்லமையுள்ளவர் என்பது திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்க. எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்தி தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.